சிக்ஸ்டி நைன் தான் அவருடைய கடைசி படமா இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. அரசியல் படமா இருக்குமா?
ப்ராப்பர் அவுட் அண்ட் அவுட் அரசியல் ஃபிலிம். நிறைய யங்ஸ்டர்ஸ் உள்ள வரும்போது அந்த பழைய மைண்ட் செட் மாறி இந்த டிராவிடியன் பாலிடிக்ஸ்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு தலைவர் வந்து ஒரு பெரிய சிறப்பான அரசியலை கொடுப்பார். பொலிட்டிக்கல் அவேர்னஸ் நிறைய வர ஆரம்பிக்கும். இப்போ தலைவர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதே நீங்கள் காசுக்கு கேஷ் ஃபார் ஓட், இல்லை நீங்கள் இந்த மிக்சி வாங்கி கொடுப்போம், டிவி வாங்கி கொடுப்போம், அதே மாதிரி அதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு மாற்றன்றது கிடையாது. ஒரு பெரிய ஒரு ஓட் ஷேர் கிரியேட் பண்ணுவார், பெரிய ரோட் ஷேர் கிரியேட் பண்ணுவார். அவருக்கான சீட் கண்டிப்பாக கிடைக்கும். மற்ற கட்சியெல்லாம் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி இவரை சிஎம் ஆக்குற வாய்ப்புகளும் இருக்கும்.
நீங்க ஃபியூச்சர்ல அவரோட சேர்ந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கா?
அவர் கூட எப்பயும் பயணிக்கிறது ரெடி தான். நான் எல்லாருமே கூட இருக்கோம் அப்படின்ற ஒரு சப்போர்ட்டையும் தெரிவிச்சு. இப்போ வாரிசு, லியோ ரெண்டுமே ஆயிரம் கோடி தாண்டி twenty five thirty percent of entire Kollywood gross. இப்படி ஒரு நடிகர் இதுக்கப்புறம் படங்கள் வராதுன்ற போது பெரிய ஒரு இழப்பு தான். நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸுக்கு பெரிய இம்பாக்ட் இருக்கும்.
டுவெண்ட்டி சிக்ஸ்ல சாத்தியமா?
தலைவர் Vijay is greater than actor Vijay. எந்த காலத்தையுமே அவர் விட்டு கொடுக்காத ரசிகர்கள். நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு பையன், எங்க அண்ணன், அந்த மாதிரி ஒரு ஒரு கனெக்ஷன் வந்து அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்து தாண்டி அவர் பண்ற நல்லது வந்து அவர் ஒரு இடத்துல கட்டத்துல போய் உட்கார வைக்க போகுது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜேட்ஜனோ. எல்லாருக்குமே தெரியும், தளபதி அப்படிங்கிறவர் தமிழ் சினிமாவை தாண்டி உலக சினிமா வரைக்கும் தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டினவர். இப்போது அரசியலுக்கு போக போகிறாரு. ஸோ சினிமா அவர் எவ்வளோ அளவுக்கு மிஸ் பண்ண போகுது அப்படின்னு கேட்கறதுக்காக ரோகிணி தியேட்டருடைய உரிமையாளர் revanth அவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் வந்து தளபதியுடைய ஒரு உயிர் ரசிகர். ஸோ தளபதி வந்து நான் அந்த படத்தில் நடிச்சுட்டு அதுக்கப்புறமா அரசியலுக்கு போயிடுவேன், திருப்பி நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி இருக்கு?
ரசிகனா பார்த்தா மிக்ஸ்ட் ஃபீலிங் தான். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு பர்சனலாக தலைவர் Vijay is greater than actor Vijay. ஏன்னா அவர் வந்து ஒரு என்ன மாதிரி ஒரு மனிதன் நமக்கு தெரியும். ஸோ வந்து அவர் வந்து சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ண போறான்ற ஒரு விஷயமே ஒரு பயங்கர ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு பூரிப்பான விஷயமா அமைஞ்சிருக்கு. நாங்கள் கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
இப்போ ஒரு படத்தில் நடிக்கிறத நிப்பாட்டிட்டு அவர் அரசியலுக்கு போறாரு அப்படின்னா ஒரு தியேட்டர் ஓனராக நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க விஜய் அவர்களை?
பெரிய மிஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. அட்லீஸ்ட் ஒரு நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸுக்கு பெரிய இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா நீங்கள் லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா அவர் படம் ரெண்டு படம் வாரிசு, லியோ ரெண்டுமே ஆயிரம் கோடி தாண்டிடுச்சு கலெக்ஷன், அவர் படங்கள் மட்டுமே, which is almost twenty five thirty percent of entire Kollywood gross.
ம் ம் ம்
So அப்படி இருக்க சமயத்தில் இப்படி ஒரு நடிகர் இதுக்கப்புறம் படங்கள் வராதுன்ற போது பெரிய ஒரு இழப்பு தான் அடுத்த அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு.
ம்
ஏன்னா அந்த ஷூஸை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்ப கடினமான விஷயம். அது வர்றதுக்கு வந்து பல நாட்கள் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ சூப்பர் ஸ்டார் அஜித் சார் இருக்காங்க. இப்போ சூப்பர் ஸ்டார்ஸ் ஏஜிங் குவிக்லி, அவர் இன்னும் எவ்வளோ படங்களை வந்து நடிக்க போகிறாருன்னு தெரியல.
ம்
அஜித் சார் அவரோட பேஷன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் அந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு.
கரெக்ட்.
ஸோ அப்படி இருக்க சமயத்தில் இவங்க மூணு பேர் ஓப்பனிங்ல வந்து கிங்.
ஸோ மூணு பேர் ஓப்பன், இவங்க முப்பதாயிரம் டிக்கெட் ஓப்பனிங்லேயே போகும் இவங்க படங்கள்லாம்.
ம்.
இப்போ அடுத்த ஸ்டார் படம் வந்து நீங்கள் என்ன பெரிய ஸ்டார் என்ன பண்ணாலும் மேக்ஸிமமே ஒரு ten thousand tickets pre booking போகும். இவங்க டிக் இவங்க படம் முப்பதாயிரம் டிக்கெட் மேலே போகுதுன்னா அவங்களுக்கு ஓப்பனிங் வந்து ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் தான் போகும்.
ம்.
ஸோ அவ்வளோ பெரிய கேப் இருக்குது. ஆல்மோஸ்ட் த்ரீ டைம்ஸ் அவங்க வந்து ஜாஸ்தியாக வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்க சமயத்தில் பெரிய ஒரு இழப்பு தான். அதுவும் பிசி சென்டர்ஸ்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம். இப்போ இங்கெல்லாம் கூட நீங்கள் வந்து சிட்டியில் வந்து நீங்கள் இறக்கப்பட்டு குட் நைட் அந்த மாதிரி படங்கள் வந்து ஓடி மக்கள் பார்க்க வராங்க.
ஆமா. ம். ஓட மக்கள் பார்க்க வருவாங்க.
பட் நீங்கள் வந்து ரூரல் சைட் போயிட்டீங்கன்னா ஸ்டார் வேல்யூ வந்து பயங்கரமான ஒரு இம்பேக்ட் ப்ளே பண்ணும்.
ம்.
ஸோ அப்படி இருக்க சமயத்தில் இப்போ வந்து இப்போ நாங்களே இப்போ வந்து செய்யூரில் தேட்டர் வச்சுருக்கோம், திண்டிவனம் தேட்டர் வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ நீங்கள் தளபதி படம் வருதுன்னா ரிசர்வேஷனே போ மற்ற எந்த படம் ரிசர்வேஷனே போகாது. அஞ்சு டிக்கெட் பத்து ரிசர்வேஷன் கூட பெரிய விஷயம். இப்போ தளபதி படம் வருதுன்னா ஐநூறு டிக்கெட் ரிசர்வேஷன் போகும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த பெரிய இம்பேக்ட் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு பெரிய ஒரு கஷ்டம்தான் for theatre owner, for any distributor for that matter. But அதெல்லாம் கடந்து இவர் ஒரு நல்ல ஒரு ஆட்சியை பிடிச்சி தமிழ் சினிமாவுக்கு நல்ல நிறைய செய்வாருன்ற நம்பிக்கை எனக்கு.
தியேட்டர் உரிமையாளர்கள் சைட்ல இருந்து நீங்க பேசுனீங்க, அவர் இல்லைன்னா எவ்வளோ பிரச்சனை அப்படின்னு. இப்போ நீங்க தியேட்டர் ஓனர் சார்புல இருந்து தளபதிட்ட ஒரு கோரிக்கை மாதிரி ஏதாச்சும் வச்சீங்களா? நீங்க நடிச்சுட்டே அரசியலும் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி.
இல்லை இல்லை நான் வந்து தேட் நான் ஃபஸ்ட்டு ஒரு ரசிகனாக பண்ண சொல்ல மாட்டேன். ஏன்னா பாலிடிக்ஸ்னு போய்ட்டு மல்டி டாஸ்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பாலிடிக்ஸ்னு போயிட்டா மக்கள் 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 பணி மட்டும்தான் இருக்கணும். அவர் ந நடிச்சுட்டே பண்ணுறது I don't believe in that concept. ஏன்னா அது வந்து நீங்கள் ஃபோக்கஸே பண்ண முடியாது.
ஓகே.
உங்கள் பேஷன் நீங்கள் அது ஒரு நைன்ட்டி டேஸ் கால் ஷீட் கொடுத்துட்டீங்கன்னா அதில் மட்டும் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ அதோட மைண்ட் செட் எல்லாமே ஒரு ஒரு த்ரீ ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் அதிலே போயிடும். மீதி ஃபைவ் மந்த்ஸில் வந்து நீங்கள் எவ்வளோ மக்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ ஆஸ் அ ரசிகன், as a person of belonging to Tamil Nadu, I won't prefer that.
Okay.
அவர் வந்து சினிமான்னு போயிட்டு சினிமா மட்டும்தான் இருக்கணும். ஐ மீன் அரசியல் போயிட்டு அரசியல் மட்டும்தான் இருக்கணும். ஸோ சினிமா ஓரம் தள்ளி வச்சுட்டு அரசியல் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். மேபி இப்போ பழைய படங்கள் கில்லி, திருமலை, குஷி அந்த மாதிரி படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி பண்ணலாம்.
ரிலீஸ்.
மேபி இப்போ சிக்ஸ்டி நைன் வருது, அது ஒரு நல்ல பெரிய ஒரு கிராண்ட் ஸ்கேலில் நல்லா பெரிய ஒரு ரிலீஸ் கொடுத்து ஒரு நல்ல ஒரு ஃபேர்வெல் மூவி அமையும்.
ம். பக்கா ஃபேர்வெலாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இப்போ ரோஹிணியில தளபதி படங்களுக்கு எவ்வளோ பயங்கர வரவேற்பு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அண்டை நாடுகள்ல இருந்து வந்து அந்த படத்தை பார்ப்பாங்க.
கரெக்ட்.
நீங்க பல விஷயங்கள் நீங்களே ஏற்பாடு பண்ணுவீங்க, ரசிகர்கள் மன்றங்களை தாண்டி நீங்க ஏற்பாடு பண்ணுவீங்க. நாங்க தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கோட்டுக்கு நீங்க தளபதிக்கு கொடுக்க போற ஃபேர்வெல் என்னவா இருக்கும்?
இல்லை, இதுக்கப்புறம் தாங்க பிளான் பண்ணணும். ஏன்னா இப்போ எல்லாருமே ஃபோக்கஸ் எங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் டிவிகேல தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து கோட் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஜூன் ஜூலை மாதிரி ஆயிரும். ஸோ அப்படி இருக்க சமயத்தில் க்ளோசர் டு the date கண்டிப்பாக இப்போ வந்து எப்பயுமே ரோஹிணி நாங்கள் பொறுத்த வரைக்கும் அந்த படத்தோட கான்செப்ட் வச்சு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஓகே. ம்.
ஸோ கோட் என்ன மாதிரி படம் வந்து நம்ம closer to the date will know அந்த படம் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக ரோஹிணி செலிப்ரேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அதர் டைம்ஸோட பெட்டராகவே இருக்கும். ஏன்னா கடைசி ரெண்டு படம் தலைவருக்கு. ஸோ கண்டிப்பாக பெருசு பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணுவோம்.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். Two months.
இப்போ இந்த இந்த கோட்டு படத்தை பற்றி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்துச்சு, செகண்ட் லுக்லாம் வந்துச்சு.
ம்
இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ஹாலிவுட் மூவி மாதிரியே இருக்கு. அதாவது அந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. ஸோ இது இந்த காட்சிகள் இந்த படத்தை ஒரு பாமர பிசி ஆடியன்ஸ் போய் சேருவாங்களா? தளபதி மூவி மாதிரி இருக்குமா?
பாமர் ஐ மீன் பிசி சென்டரில் இருக்க மக்கள், ரூரல் சென்டரில் இருக்க மக்கள் வந்து அடுத்த கட்டம் இந்த மாதிரி படங்களையும் பார்க்க ஆரம்பிக்கணும்னா தளபதி படமாக வந்தால் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டார்ட் வேணும்ல, ஒரு ஆரம்பம் தொடக்கம் வேணும். அந்த தொடக்கத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டார், தளபதி போன்ற ஒரு ஸ்டார் நடித்தாதான் அந்த அங்கே இருக்க மக்களும் இந்த மாதிரி எக்ஸ்போஷர் கிடைக்கும், இந்த மாதிரி படங்களை பார்க்க ஆரம்பிப்பாங்க.
ஓகே.
ஸோ அதனால தான் I think this the very right time. So that our cinema விட்டு போகும்போது இந்த மாதிரி படங்களும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு ரூரல் பீப்புளுக்கும்.
ம்.
இந்த மாதிரி படங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு இந்த மாதிரி படங்கள் நிறைய வரும் பாருங்க அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டாக அமைச்சு கொடுத்துருப்பாரு.
கண்டிப்பா. இப்போ அதுக்கப்புறமா கடைசி படம் சிக்ஸ்டி நைன் தான் அவருடைய கடைசி படமா இருக்க போகுதுன்னு சொல்றாங்க.
ம்
அந்த படத்தினுடைய கதை எந்த மாதிரி தான் மக்களை வந்து போய் சேரும்? ஒருவேளை அரசியல் படமா இருக்குமா? என்ன மாதிரி இருக்கும்?
இல்லை, என் பர்சனல் விஷயம் வந்து ப்ராப்பர் அவுட் அண்ட் அவுட் அரசியல் ஃபிலிமாக அமைஞ்சிட்டு இருந்தால் சூப்பராக ஒரு ட்ரெய்லர் ட்ரெய்லரோ ஒரு கிளிம்ஸ் மாதிரி இப்போ வர வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கிளிம்ஸ் மாதிரி அமைஞ்சா மக்களுக்கு வந்து ஒரு சிறப்பாக அமையணும்னு நினைக்கிறேன்.
<laughs> சிறப்பான விஷயமா முடியும். ஸோ இப்போ அந்த படம் வந்து இப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்குது. இப்போ அவருக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்ல வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஜூலைல நீங்க சொன்ன மாதிரி ஒருவேளை கோட் வந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த படம் ஒருவேளை அதுக்கு அடுத்த வருஷம் டுவெண்ட்டி ஃபைவ் மிட்லேயோ இல்லை ஸ்டார்டிங்லேயோ ரிலீஸ் ஆகிற சான்ஸ் இருக்கா?
ம் ஆமாம், டுவெண்ட்டி ஃபைவ் மிடில் எல்லாமே முடிச்சிடும். பிஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் சம்மர் படம் ரிலீஸ் ஆயிரும்னு நம்பிக்கை இருக்கு.
ஸோ நீங்கள் வந்து தளபதிகிட்ட ஏதாவது வாழ்த்துக்கள் சொன்னீங்களா? அவரை கான்டாக்ட் பண்ணீங்களா?
வாழ்த்துக்கள் கண்டிப்பாக தெரிவிச்சு. ஏன்னா இந்த மாதிரி மொமெண்ட்டை வாழ்த்துக்கள் தெரியலாம் எதுக்கு ரசிகராக இருக்கும், கண்டிப்பாக தெரிவிச்சிருக்கோம். நான் எல்லாருமே கூட இருக்கோம் அப்படின்ற ஒரு சப்போர்ட்டையும் தெரிவிச்சிருக்கோம்.
இப்போ டிவிகே உடைய அரசியல் செயல்பாடுகளை பார்த்துருப்பீங்க. சும்மாவே பசங்க ட்விட்டரு ஃபேஸ்புக்கெல்லாம் அலற விடுவாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் டிவிகே தான், யாரையுமே விடுறதில்ல. ஸோ ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாறிட்டு இருக்காங்கல்ல. இது வந்து பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்கியிருக்கு. ஏன்னா ஒரு கம் ஒரு கட்சி இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஐடி விங்கே தயார்படுத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்தணும்னு தெரியும்ல, எவ்வளோ கஷ்டமா இருக்கணும். ஆனால் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி தளபதி அப்படி மேலே கொண்டு போறது மக்கள் மத்தியில எவ்வளோ தூரம் ஒரு அரசியல்வாதியை தளபதி கொண்டு போய் சேர்க்கும்.
இல்லைங்க, இப்போ இந்த அரசியலில் வந்து யங்ஸ்டர்ஸ் யூஸ்வலாக இன்வால்வாக இருக்க மாட்டாங்க. பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு ஒன் வீக்காக எல்லாருமே பார்க்குற எல்லாருமே நம்ம அரசியல் பற்றி தான் பேசுகிறாங்க, டாக்ஸ். Because உங்களுக்கு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் நிறைய வர ஆரம்பிக்கும். இப்போ தலைவர் வந்ததுக்கப்புறம் பொலிட்டிக்கல் அவேர்னஸ் பயங்கர கிரியேட் ஆகும். கிரியேட் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அப்போ தான் உங்களுக்கு சேஞ்ச் வரும். நீங்கள் அதே நீங்கள் காசுக்கு கேஷ் ஃபார் ஓட் இல்லை நீங்கள் இந்த மிக்சி வாங்கி கொடுப்போம், டிவி வாங்கி கொடுப்போம், அதே மாதிரி அதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு மாற்றன்றதே கிடையாது. உங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் அந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸ் மற்ற மாநிலங்கள் வந்து எந்த மாதிரி வளர்ந்து போயிட்டு இருக்கு அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து there'll be change in The dynamics of Tamil Nadu politics. So மக்களோட மைண்ட் செட் மாறணும். அதுக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் உள்ளே வரணும். அது மாதிரி தான் வந்திருக்காங்க. இப்போ இன்ஃபேக்ட் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் எடுத்திங்கன்னா அடுத்த மூணு பெரிய தலைவர்களுக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் தான், பிலோ ஃபிஃப்டி தான்.
ஆமா. ம்.
உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு, தலைவர் விஜய் இருக்காரு. ஸோ மூணு பேருமே அந்த மாதிரி அந்த ஒரு கேலிபரில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய யங்ஸ்டர்ஸ் உள்ள வரும்போது அந்த பழைய மைண்ட் செட் மாறி இந்த டிராவிடியன் பாலிடிக்ஸ்னு ஒரு புள்ளி முற்றுப்புள்ளி வச்சு தலைவர் வந்து ஒரு பெரிய சிறப்பான அரசியலை கொடுப்பாரு நாங்கள் நம்புறோம்.
இப்போ அவர் வந்து உள்ள வரும்போதே சிஎம் சீட்டுக்கு ஏம் பண்ணி தான் வந்திருக்காரு. இப்போ திரைத்துறையை பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து வந்து சாதிச்சு சிஎம் ஆயிட்டு மக்களை ஆண்டு இன்ன வரைக்கும் மனசு நின்றுட்டு இருக்காரு.
கண்டிப்பாக
அடுத்தபடியா நிறைய ஹீரோஸ் வந்தா கூட விஜயகாந்த் அவர்கள் வந்தாரு, எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் ஆனாரு, ரீசெண்டாக மறைஞ்சிட்டாரு. இப்போ தளபதி அவர்கள் இதே கனவோட சிஎம் சீட்டுக்கு வர்றாரு. டுவெண்ட்டி சிக்ஸ்ல சாத்தியமா? இல்லைன்னா எடுத்தோடனே ஓகே ஒரு பெரிய பவரை காட்டுவாரு, ஆனா கூடிய சீக்கிரம் அதை தாண்டி அவருக்கு அந்த இது கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
டுவெண்ட்டி சிக்ஸ் சாத்தியமான அதை விட பெரிய சந்தோஷம் ஒன்றுமே கிடையாது. பட் ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் அது வந்து ஒரு பெரிய ஒரு ஓட் ஷேர் கிரியேட் பண்ணுவார், பெரிய ரோட் ஷேர் கிரியேட் பண்ணுவார். அவருக்கான சீட் கண்டிப்பாக கிடைக்கும். இவர் தான் டெசிஷன் மேக்கராக அமைவார்.
ஓகே.
இப்போ மற்ற கட்சியெல்லாம் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி இவரை சிஎம் ஆக்குற வாய்ப்புகளும் இருக்கும். அந்த மாதிரி சொல்கிறேன் நான்.
ஓகே.
இப்போ வந்து எப்படி கர்நாடகாவில் குமாரசாமி சிஎம் ஆனார், அந்த மாதிரி இப்போ அலையன்ஸ்லாம் ஃபார்ம் பண்ணி இவரை நிறைய கட்சிகள் சேர்ந்து இவரை கூட சிஎம் ஆக்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம்.
ஸோ பெரிய ஒரு டைனமிக் ப்ராப்பர் தேர்ட் ஃப்ரண்ட்டாக அமைஞ்சிருக்காரு. இப்போ இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே தாண்டி ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் அமை அமைய ரொம்ப கஷ்டம் தமிழ்நாட்டில்.
கண்டிப்பா.
ப்ராப்பர் தேர்ட் ஃப்ரண்ட்டாக அமைகிறது சாத்தியம் தலைவரால் மட்டும்தான் முடியும். அது அமைஞ்சிருச்சு. நீங்கள் டுவெண்ட்டி சிக்ஸில் அது வந்து ரியல் லைஃப்பில் பார்ப்பீங்க.
நீங்க ஃபியூச்சர்ல அவரோட சேர்ந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கா அரசியல்ல?
அவர் கூட எப்பயும் பையனுக்கு ரெடி தான்.
இப்போ எல்லாருக்குமே தளபதியுடைய ஒரு படம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அந்த படத்துல இருந்து அவரை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு படமா பார்த்து வெறியனா மாறி இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன படம் அவருடைய மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்குச்சு?
கில்லி தான். டு பி ஹானஸ்ட் கில்லி தான் நான் ஃபேன் ஆனேன். ஸோ கில்லி தான் அவர் ரொம்ப பிடிச்ச படத்துலேயே ரொம்ப ஐ மீன் நான் பார்த்த சினிமாலே இருபத்தி எட்டு இருபத்தொம்பது வருஷத்தில் நான் பார்த்த சினிமாலே எனக்கு ஒரு படம் லைஃப் லாங் படம் மட்டும் தான் பார்க்கணும், அது கில்லியாக தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். ஸோ அதுலேருந்து ஒரு பெரிய ஃபேனாக மாறினேன். ப்ளஸ் அவர் தெரிய தெரிய இன்னும் ஒரு வெறியான வெறி வெறித்தனமான fan, not for just actor, Thalapathy as a person பெரிய ஃபேனாக மாறினேன். இப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் வர்றதுல கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கு.
இப்போ ஒரு சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துல இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லெவலில் போயிடுச்சு. அவருடைய படங்கள் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்லேருந்து ஒரு இரநூறு போச்சு, முந்நூறு போச்சு, இப்போ ஐநூறு தாண்டுற அளவுக்கு ஒரு ஒரு வசூல் சக்கரவர்த்தியாக மாறினார்ல.
ம்
எப்படி ப்ரோ அந்த ஒரு அந்த ஒரு டைம் எப்படி கிரியேட் ஆச்சு?
டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் தானுங்க. அவங்க அவர் பண்ணுற ஒரு ஒரு உழைப்பும் ப்ளஸ் அவர் பண்ணுற நல்ல காரியமும் கர்மாவாக திருப்பி அவருக்கு வந்து சேருது. அவர் வந்து மக்கள் இயக்கம் மூலியமாக ஏராளப்பட்ட காரியங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லாருக்கும் கர்ம கர்மாஸ் சார் இல்லை, நல்லது பண்ணி உங்களுக்கு திருப்பி நல்லது வந்து சேரதான் செய்யும். ஸோ அது மாதிரி தான் அவர் வந்து பல விஷயங்கள் நல்லது பண்ணுறாரு. அவருக்கு வந்து வசூல் சாதனையாக இப்போ திருப்பி அமையுது. இப்போ அடுத்து தாண்டி அவர் பண்ணுற நல்லது வந்து அவர் ஒரு இடத்துல கட்டத்தில் போய் உட்கார வைக்க போகுது. So time will answer everything. Plus our choose பண்ணுற ஸ்கிரிப்ட்ஸும் சரி, டிரெக்டர் கூட ஒர்க் பண்ணுற டேரக்டர்ஸ் எல்லாருமே, மியூசிக் டைரக்டர் அனிருத்தும் சரி, எல்லாருமே திறமையான ஒரு பங்கு இருக்குது அவர் அடுத்தடுத்த கட்டத்தை போகிறதுக்கு.
ம்.
ப்ளஸ் அவர் என் எந்த காலத்துலையுமே அவர் விட்டு கொடுக்காத ரசிகர்கள். ஸோ அவங்க எல்லாருமே ஒரு பெரிய ஒரு பங்கு அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ப்ளஸ் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும் போது அவர் அரசியல் போகிறது வந்து அவரோட கேலிபர் காமிக்குது.
ம்.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொடுத்த மக்கள் நான் திருப்பி போய் உதவணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதுவே ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். பட் சினிமா ஒரு பெரிய ஒரு வேக்யூம் கிரியேட் ஆயிடுச்சு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா. ஒரு இப்போ ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படிங்கிறது ஒரு நடிகருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அது வந்து மக்களை தாண்டி இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அவருடைய படங்கள் இப்போ சில நடிகர்கள் நம்ம கனெக்ட் பண்ணி வச்சா நல்ல படங்கள் ஓடும், சுமாரான படங்கள் மேபி கொஞ்சம் தடுமாறும், மோசமான படம் ஓடவே ஓடாது. ஆனால் அதெல்லாம் தாண்டி தளபதியுடைய படம் வந்தாலே பிரேக் ஈவன், கண்டிப்பாக போட்ட காசு திருப்பி எடுத்துடலாங்கிற ஒரு சூழல் வந்துச்சு இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் அவர் மேலே வச்சிருக்கிற அன்புக்கு என்ன காரணம்?
கனெக்ஷன் தான். நீங்கள் வந்து இப்போ வந்து அவரை வந்து ஒரு ஆக்டரை பார்க்காம இப்போ இப்போ நீங்கள் சினிமா தாண்டி இப்போ அரசியல் அனௌன்ஸ் பண்ணதோடனே அவ்வளோ மக்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு பெரிய இம்பேக்ட் கிரியேட் ஆயிருக்கு. இதே மற்ற ஒரு நடிகரோ வேற ஒரு ஜென்ரல் லீடர் ஆரம்பிச்சா இந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் கிரியேட் இருக்காது. ஏன்னா ஒரே காரணம், மக்கள் வந்து அவர் கூட வந்து ஈஸியாக கனெக்ட் ஆயிடுறாங்க. நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு பையன், எங்கள் அண்ணன், அந்த மாதிரி ஒரு ஒரு கனெக்ஷன் வந்து அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த மாதிரி அவர் நடந்திருக்காரு. ஈஸியாக கிரியேட் ஆகாது. இவ்வளோ வருஷங்கள், இவ்வளோ முப்பது வருஷம் அவர் உழைப்பு, முப்பது வருஷம் அவர் மக்களுக்காக பண்ண பணி, முப்பது வருஷம் மக்கள் என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. எல்லாம் கலந்த ஒரு அவுட்புட், ஒரு அவுட்கமாக தான் அமைஞ்சிருக்கு இந்த ஒரு ரிலேஷன் பிட்வீன் பப்ளிக் அண்ட் தலைவர் விஜய். ஸோ அதுதான். அதனால தலைப்பு வந்து நீங்கள் தளபதி படம் படம் பேரே சொல்ல தேவையில்ல.
ம்.
இப்போ படம் நான் வந்தாலே போதும், படம் ஹிட். இப்போ நீங்கள் வந்து ஒரு இருக்கிறதுலே தளபதியான ஒரு சுமாரான படம், ஃபார் எக்ஸாம்பிள் புலின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது வந்து கடைசி பத்து வருஷத்துல ஒரு சுமாராக போன படம் புலி. அதுவே அந்த வருஷத்தோட டாப் ஃபைவ் முக்கால் ஸ்டேட்டில் இருந்திருக்கும். ஜஸ்ட் because நீங்கள் தளபதி படம் எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், நாங்கள் அவர் ஸ்க்ரீனில் பார்ப்போம், அவர் படம் பார்த்தா எங்களுக்கு வந்து கொடுக்க இரநூறுவா கேரண்டீடாக ஃபுல்ஃபில்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு எல்லார் மத்தியிலையும், not just fans, இது மேஜராக ஃபேமிலி. இப்போ சின்ன குழந்தையிலேருந்து ம முதியவர் வரை எல்லாருமே தளபதி படம் ஒரு தடவை பார்த்துருவாங்க தேட்டரில். ஸோ அதுதான். ஸோ இப்போ வந்து அப்படி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ இப்போ எம்ஜிஆர் எப்படி கிரியேட் பண்ணாரோ, சூப்பர் ஸ்டார் எப்படி பண்ணாரோ, அதுக்கப்புறம் தலைவர் தான் பண்ணியிருக்காரு.
ம். பாக்ஸ் ஆஃபீஸ்னு பேசும்போது ஒரு பெரிய சக்தி தலை அண்ட் தளபதி. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே தலை வந்து அவரோட பேஷனை நோக்கி போயிட்டு இருக்காரு.
ம்
ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் அந்த ரேட்டில் போயிட்டு இருக்காரு. இப்போ தளபதி வந்து அரசியலுக்கு போறாரு அப்படின்னா ஒரு வேக்கம் கிரியேட் ஆகுதுல்ல, அதான் ஒரு திரைத்துறையிலேருந்து யாரு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த செலிப்ரேஷன் மறுபடியும் யார் ஜோஷ் ஆகும்?
இமிடியேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுஷ் இருக்காரு, சிவகார்த்திகேயன் இருக்காரு, சூர்யா அவர்களும் ரொம்ப ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கும் தேட்டரில் படம் வருது.
ம்.
நெக்ஸ்ட் ஜென் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ஃபியூச்சர் இருக்கு ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா கவின்.
சூப்பர்.
கவின் வந்து ரொம்ப ஒரு அவர் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸே மக்களுக்கு நல்ல கவர்ச்சிகரமாக ஈர்க்குது. ஸோ கவின், அசோக் செல்வன், அசோக் செல்வன் நீங்கள் ரொம்ப ஸ்கிரிப்ட் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ் நிறைய நடிக்கிறார்.
ம்.
ஸோ அவர் படம் வந்து ஆஸ் தேட்டர் ஓனர் அவர் படம் வருதுன்னா எங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு மினிமம் கேரண்டி அளவுக்கு கொஞ்சம் ப்ராமிஸாக போவோம், அட்லீஸ்ட் ஒரு டூ டூ வீக்ஸ் நல்லா போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓகே, ஒரு ப்ராமிசிங்காக இருக்கு. ஓகே
ப்ளஸ் அகைன் கவின் கவின் வந்து ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ அவரும் அடுத்த ஒரு பெரிய ஸ்டாராக ஆகிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது.
ப்ரோ, ஸோ இவ்வளோ நேரம் பல தகவலை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
Thank you.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.